எனக்கு அப்பா அம்மாலாம் யாரும் இல்லை, யாரும் இல்லை.
அவருடைய பேர் ராஜா ராகவேந்திரர் தான் நாங்கள் வச்சிருக்கோம்.
எப்படி சரியாச்சுன்னு டாக்டரே கேட்டாங்க.
ஒரு வருஷத்துலேயே அவங்க வீட்டில் ஐ அஞ்சு பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க.
எதனால அவரை நம்பினேன்னா, எனக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் அவர் வேணும் போது எனக்கு நிறைய செஞ்சுக்கிறாரு.
நாங்கள் நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறோம், நீங்கள் கண்டிப்பாக உயிரோடு இருக்க போகிறதில்ல, இவர் சீக்கிரம் போயிடுவார் அப்படின்னு கூட நாங்கள் பேசியிருக்கிறோம்.
ஆனால் அது என்ன ராஜா சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு கூட யாரும் இல்லை. அவர் முழுமையாக நம்புங்க, எந்த இது இருந்தாலும் மனசை தளர விடாதீங்க.
என்ன வரும் தருவாய் பிரதி mantralaya வாசனே, என்ன வரும் தருவாய் பிரதி mantralaya வாசனே, என்னாலும் உன்னை தொட அருள்வாய் குருராஜனே, என்ன வரும் தருவாய் பிரதி mantralaya வாசனே.
எனக்கு அப்பா அம்மாலாம் யாரும் இல்லை, யாரும் இல்லை. எனக்கு வழி நடத்துவர் மொத்தமே என் sri raghavendra தான். அவர் மூலியமாக எனக்கு நிறையா நிறைய நடந்திருக்குது. எப்படி சொல்லணும்னா, அவர் மூலியமாக மனுஷங்கள் ரூபத்துலேயும் நிறைய பேர் ரூபத்துலேயும் நடந்துக்குது.
நம்ம ராஜா ராகவேந்திரர், அவருடைய பேர் ராஜா ராகவேந்திரர் தான் நாங்கள் வச்சுருக்கோம். அவர் ரொம்ப வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு, அடிபட்டு வந்திருக்கிறாருங்க. உண்மையாக நான் எல்லாம் கண்ணு எதிர்க்க பார்த்துருக்குறேன். வந்து அவங்க ஃபேமிலியிலே எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷத்துலேயே அவங்க வீட்டில் ஐ அஞ்சு பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. அவருடைய அம்மா, அவருடைய அப்பா, அவருடைய மாமா, இரண்டு மாமாக்கள்.
சமீபத்தில் என் வயிறு உப்பசமாகி ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆகி நுரையீரல் போய் டாக்டருங்களே ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாம் போயிடுச்சு, நீர் எடுக்கணும்னுங்களாம் எங்கெங்கேயோ கஷ்டப்பட்டு வந்து எந்த ட்ரீட்மெண்ட்டும் இல்லாத நார்மலாக ஆனதுக்கு காரணமும் அவர் ஒருத்தர் தான். எப்படி சரியாச்சுன்னு டாக்டரே கேட்டாங்க. தெரியல, சரியாயிடுச்சுன்னு கேட்டதுக்கு ஒன்று அவர் பேரை தான் சொன்னேன் நான். இவர் தான் sri raghavendra, அவருக்கு தான் நான் மாலை போட்டுக்கிறேன். திருப்பியும் அதுக்கு மேலே அடிபட்டு திருப்பியும் அடிபட்டு திருப்பியும் ட்ரிங்க்ஸ் பண்ணி நானும் தவறுகள் செஞ்சேன். இந்த மாதிரி குடிப்பழக்கம் தான் மனவேதனையில் போயிட்டு வந்தேன்னா மாலை போடுவேன், இவருக்கோசரம் உண்மையாக வேண்டுவேனே தவிர எனக்கு இவர்கிட்டவே தான் பேசுவேன் என் கஷ்டங்களை. திருப்பியும் கால் உடஞ்சி அதுவே தானாக சரியாகி நிறைய அபூர்வ இதுவெல்லாம் பண்ணியிருக்கிறாரு.
நாங்களாம் கூட நின்று பார்த்துக்குவோம். அவருக்கு உண்டான சேவைகளை நாங்கள் செய்கிறோம், செய்வோம், பார்த்துன்னு தான் இருக்கிறோம். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சக்தி அவருக்குள்ளே வந்து அவர் மாலை போட ஆரம்பித்தார். இனிமேல் குடிக்க மாட்டேன் மாலை போட்டு ஆரம்பிச்சது வந்து அந்த காலை எப்படி தான் அந்த எலும்பு கூடிச்சு தெரியல. இன்னைக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டும் இல்லை, அவர் நடக்கிறாருங்க. சத்தியங்க, இது உண்மை.
எதனால அவரை நம்பினேன்னா, எனக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் அவர் வேணும் போது எனக்கு நிறைய செஞ்சுக்கிறாரு. அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். யார் ரூபத்துலையாவது எனக்கு யாருன்னா அமுச்சு விடுவார். அவர் யாருன்னே தெரியாது. மறுநாள் பார்த்தா அவரை பார்க்க முடியாது அந்த மனிதரை. அவர் என்னத்துக்கு எனக்கு செய்யணும் திடீர்னு அவரையே நான் கேள்வி கேட்டேன்னா அவர் மறுநாள் வரமாட்டார். அவர் ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்பேன், யார் அவருன்னா எனக்கே தெரியாது ராஜா, உங்ககிட்ட வந்தார், உன்னை பார்க்கணுன்னாரு, எனக்கு உதவி செஞ்சுட்டு மறுநாள் வரமாட்டார். அவர் யாருன்னே எனக்கு தெரியாது. அந்த மாதிரி ரூபத்துலேயும் வரலாம், மனித ரூபத்தில். அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. எனக்கு தெரிஞ்சு அவர் தான் எல்லாமே, தாய் தகப்பன் எல்லாம். எனக்கு அப்பா அம்மானா ரொம்ப பிடிக்கும். அம்மானா ஆக்சுவலாக அம்மாவுக்கு ஒரு கிட்னி கொடுத்தோம் நான். I'm donor. யாரும் கொடுக்கல, அம்மா எனக்கு வேணும்ன்ட்டு அம்மாவை காப்பாற்றினேன். பதினஞ்சு வருஷம் இருந்து இறந்துட்டாங்க கேன்சர் கட்டியில். நானும் தனிமட்ட காற்று மழை கொசுக்கடி இப்படி தான் வாழ்ந்துன்னுக்கிறேன். இத்தனை வருஷம், நாற்பத்தி மூணு வயசு ஆகுது. நான் பத்தொம்போது வயசில் கொடுத்தேன், இப்போ நாற்பத்தி மூணு ஆகுது. ஒரு அஞ்சாறு ஒரு நாலு டைம் அஞ்சு டைமு மரண வேதனையில் போயிட்டு வந்துட்டேன். மறுஜன்மம்லாம் எனக்கு தெரியாது. அப்பப்போ போயிட்டு வந்ததெல்லாம் எனக்கு மறு ஜென்மமாக தான் இருக்குது. நிறைய பேர் ஆச்சரியப்படுறாங்க, எப்படி உன்னால் மட்டும் எழுந்து வர முடியுது, செத்துட்டேன்னு நினச்சவங்களாம் என்னை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க.
உன்னை இந்த அளவுக்கு நீ வழி நடத்துறாருன்னா ஒரு கிட்னி அம்மா கொடுத்து ஒரு கிட்னியோட நீ வாழ்ந்துட்டு இருக்கிற அப்படின்னு இருக்கும்போது உன்னை வந்து வழி நடத்துறது அந்த ராகவேந்திர பெரும் சுவாமிகள் தான்.
ஓம் ஸ்ரீ ராகவேந்திராயன் அவர் தான் எனக்கு வழிகாட்டியே மொத்தமே. எந்த கஷ்டம் இருந்தாலும் எந்த நோய் நொடி இருந்தாலும் அவரு தீர்ப்பார். டாக்டர்னால முடியாததோ அவர் தீர்ப்பார். பணங்காசு வரும் போகும், அதனால எதுவும் குணமாக போகிறதில்ல. கண்ணீர்னாலேயும் குணமாக போகிறதில்ல. அந்த கண்ணீர் அவர்கிட்ட சிந்துங்க. mantralaya எப்படி போவேனே தெரியாது, எனக்கு அட்ரஸும் தெரியாது. போவேன், கரெக்டாக போவேன், ரெண்டு நாள் இருப்பேன், நைட்டு தங்குவேன். தங்கிட்டு ரூமெல்லாம் எதுவும் எடுக்க மாட்டேன், நான் பாட்டுன்னு வருவேன். என் வேலையை உண்டு, நான் உண்டு. அவர் முழுமையாக நம்புங்க. எந்த இது இருந்தாலும் மனசை தளர விடாதீங்க. நானும் அந்த மாதிரி தான் நம்பினேன். மாலை போட்டுன்னு இருக்கும்போதே எனக்கு வயிறு உபசமாகும் போது நான் கண்ணீர் விட்டு அழுதேன். அழுது நான் எந்த தவறும் செய்யலையே, எனக்கு ஏன் இந்த வேதனை, எனக்கு ஏன் இந்த சோதனை? இவர்கிட்ட நான் அழுது வேணாவாசி எனக்கு நிறைய உதவி செஞ்சுக்கிறாரு. கண்ணுக்கு தெரிஞ்சு எனக்கு செஞ்சுன்னு தான் இருக்கிறாரு. மூணு டைம் நாலு டைம் மன்னிச்சு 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 என்னை இட்டுன்னு வந்து கண்டு தான் இருக்கிறாரு. இனோவா கார கால் கால் மேலே ஏற்றி எலும்பு உடஞ்சி போச்சு. இதே க அடுக்கும்பாறை ஹாஸ்பிட்டலில் இந்த ஜிஹெச் வேலூர் ஜிஹெச்சில் ராடு வைக்கணும், ஸ்டீலுக்கு அந்த பிளேட்டு ஸ்க்ரூ வைக்கிறதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா இருந்தால் போதும், மறுநாளே பண்ணிடலான்னாங்க. இன்னும் கட்டு போடுறாங்க அது இதுன்னு பேச்சை கேட்டுன்னு கட்டு போட்டேன். கட்டு போட்டு ஒரு மாதம் கூட எனக்கு செட் ஆகலை. தனியாக அழுவேன் இவர்கிட்ட சொல்லி, எனக்கு ஏன் இந்த வேதனைன்னு. அதுவே தானாக சரியாயிடுச்சு, நல்லா நடக்கிறேன். நான் எல்லாருக்கிட்டே சவால் விட்டு தான் வந்தேன். இதே எங்கள் மாமாக்கிட்டே சவால் தான் விட்டேன். இந்த கால் நல்லா ஆகிட்டு இதே காலில் நான் நடந்து வந்து தான் வீட்டில் கால் இது பண்ணேன். அதே மாதிரி தான் நடந்து போயின்னுங்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டுறேன்.
நான் நல்லா இருக்கிறேன்னு எனக்கு அதிகமாக வேணுறத விட எல்லாரும் நல்லா இருக்கணும். ஏன்னா பஸ்ஸில் போகும்போது எவ்வளோ பேர் பார்க்குறேன், இதே அடுக்கும்பாறை ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ பேர் பார்க்குறேன். நான் எனக்கோசரம் அதிகமாக வேணுறத விட எல்லாருக்கோசரம் தான் அதிகமாக வேண்டிக்கிறேன். எனக்கு என்னன்னா என்ன அவர் பார்த்துப்பார் அப்படின்ற வழியில் நான் போயினே இருக்கிறேன். என்ன ஒன்று, ஒரு தனிமையில் வாழுறேன், அது ஒரு அவ்வளோதான் எனக்கு இருக்கிறது. அந்த தனிமை தான் என் வாழ்க்கை.
எவ்வளோ கஷ்டங்களெல்லாம் அனுபவிச்சு நீங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கிறீங்க.
எவ்வளோ கஷ்டம்
உண்மையாகவே நாங்கள் எல்லாருமே பிரமிச்சு போயிருக்கோம்.
நீங்கன்னு இல்லைன்னா அடுக்கும்பாறையே எங்கேருந்தோ ஆர்னிக்காரெல்லாம் வந்து விசாரிச்சுட்டாங்க என்ன, நீ இன்னும் இருக்கிறியாப்பா, நீ அங்கே இருந்தியா அப்படின்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
நீங்கள் யாரை கேட்குறீங்க?
ம்
இல்லைப்பா, நீ இதுக்கு முன்னாடி ரொம்ப சீரியஸாக இருந்தியே, கோச்சிக்காத சொன்னால் நீ இறந்துட்டேன்னு தான் நான் நினச்சேன், ஆனால் நல்லா இருக்கிறியா, ஒன்றும் இல்லையே. நல்லா தான் சார் இருக்கிறேன். அவரே ஆச்சரியப்பட்டு என்னை பார்த்துட்டு நிறைய பேர் சமீபத்தில் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி கூட ஒருத்தர் அவங்க ஃப்ரெண்டு இட்டுன்னு வந்து என்னை ரொம்ப நேரம் பார்த்துன்னு இருந்தார். எனக்கு அடையாளம் தெரியல அவரை. அப்புறம் நானே என்னண்ணா அப்படின்னு கேட்டதுக்கு, எப்படிப்பா இருக்கிற, நல்லா இருக்கிறியான்னு. நீங்கள் யாருன்னு தெரியல, ஆனால் கேட்குறீங்க, ஆனால் நல்லா இருக்கிறேன்னு சொன்னதுக்கு உடம்புலாம் பரவாயில்லையான்னு கேட்குறாரு. நல்லா இருக்கிறேன்.
ம்.
அவரு அவங்க நண்பர்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி இவர் இப்படி இருந்தார் அப்படி இருந்தாருன்னும் போது, ஓ நம்மள முடியாத போது பார்த்துக்கிறாரு பொழுகுது, அது கேட்குறாரு. நல்லா இருக்கிறேன் நான், ஒன்றும் இல்லை. கிட்னி எல்லாம் எப்படி, ஒரு கிட்னி தான் எனக்கு ஏதோ அவரு தேவ sri raghavendra இதுவில் நல்லா இருக்கிறேன்.
ஏ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட நீங்கள் மாலை போடாததுக்கு முன்னாடி கூட நாங்கள் பேசியிருக்கிறோம் எங்கள் நண்பரோட சேர்ந்து உங்களை பற்றி.
பேசி
இவர் ஏன் இப்படி குடிச்சிட்டு இருக்கிறாரு, யாருமே கேட்கறது இல்லையே, யார் பேச்சும் கேட்க மாட்டேங்கிறாரு, அவர் பாட்டு குடிச்சிட்டு குடியாவே இருக்காரு, வயிற்றுக்கு எதுவும் சாப்பிட்றது கிடையாது, அவர் பாட்டு போகிறாரு வராரு, இவர் எப்போ தான் திருந்துவார், நல்ல வழி கொண்டு வராருன்னு. ஆனால் அது சொல்லி முடிச்சு ரெண்டு மூணு மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளேயே உங்களை இந்த நிலைமை கொண்டு வந்திருக்கிறாருன்னா அது ரொம்ப பெரிய விஷயம்.
அப்படின்னு இல்லை, எனக்குள்ள ஒரு கஷ்டம், அது அவருக்கு தெரியும். நான் யாருக்கிட்டையும் சொன்னாலும் அது கிண்டல் கேலியாக தான் எடுத்துப்பாங்க. எனக்குள்ள என்னை விசாரிக்கிறதுக்கு அன்பா உக்கார வச்சு கேட்கறதுக்கு அப்பா அம்மா இல்லை. என்ன ராஜா சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு கூட யாரும் இல்லை. வெளியே வந்தால் எவ்வளோ நிறைய பேர் சம்பாரிச்சிக்கிறேன், பணத்தை சம்பாரிச்சிக்கிறேன்னு இல்லை, மக்களை சம்பாரிச்சிக்கிறேன். என்ன ராஜா சாப்பிட்டியா அப்படின்னும் போது சாப்பிட்ட மாதிரி ஆயிடுது.
ம்
ஆ சாப்பிட்டேன், அது ஒரு சந்தோஷமா இருக்குது.
ம்.
அந்த விதத்தில் இவர் எனக்கு இவரு தான் கொடுத்தது எல்லாம்.
நானும் உங்கள் வீட்டுக்கெல்லாம் வருவேன் போவேன், உங்கள் கையால் உங்கள் வீட்டெல்லாம் நான் சாப்பிட்ருக்கிறேன். அந்த நன்றியெல்லாம் நான் மறக்க போகிறதில்ல. அதனால உங்களை சார்ந்து இருக்கிறவங்க உங்களை விட்டு போனாலும் நீங்கள் தனிமையில் இருந்தாலும் உங்களுக்கு கூட ராகவேந்திர துணை எப்பவுமே இருக்கார், இருந்துட்டு தான் இருப்பார். நீங்கள் இந்த கெட்ட பழக்கம்லாம் விட்டதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதுவும் நீங்கள் காரு ஆக்சிடெண்ட் ஆகிட்டு கால் எலும்பு முறிவு ஏற்பட்டதுனால அதை நீங்கள் எக்ஸ்ட்ராலாம் எடுத்து என்கிட்ட காமிச்சிங்க, அதை நான் பார்த்துருக்கேன்.
எலும்பு உடஞ்சி
ஆனால் எப்படி தான் இது கூடிச்சு, எப்படி தான் நீங்கள் நடந்து வரீங்கன்னு இன்னி வரைக்கும் நாங்கள் எனக்கு சத்தியமாக எனக்கு தெரியாது.
தெரியல. அது சரியாயிடுச்சு.
நான் நாங்கள் நீங்கள் நினச்சோம் சொன்ன மாதிரியே நாங்கள் வந்து பேசியிருக்கிறோம். இவர் என்ன இப்படி ஒரு கிட்னி வச்சுட்டு இப்படி வாழ்ந்துருக்கிறாரு இந்த மனுஷன், எப்படி இவர் எழுந்து வந்தார், எப்படி இவர் போயிடுச்சு வந்தாருன்னு கூட இன்னி வரையும் எங்களுக்கு ஆச்சரியம் தான். ஆனால் இது சத்தியம் தான், உண்மை தான். நாங்கள் நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறோம், நீங்கள் கண்டிப்பாக உயிரோடு இருக்க போகிறதில்ல, இவர் சீக்கிரம் போயிடுவார் அப்படின்னு கூட நாங்கள் பேசியிருக்கிறோம்.
அது தெரியும், நான் எதிர்க்கவே சொல்லுவீங்க. ஆ
பேசியிருக்கிறோம். அந்த மாதிரிலாம் காலகட்டத்தில் நீங்கள் இந்த அளவுக்குலாம் மீண்டு வந்திருக்கிறது ரொம்ப பெரிய பெரிய விஷயம். அந்த குரு ராகவேந்திரர் தான் நாங்கள் பெரிய நன்றி சொல்லணும். உங்களை இந்த அளவுக்கு கூட்டு வந்து நிற்க வச்சுக்கிறதுக்கு அவருக்கு, அந்த மகானுக்கு நாங்கள் கோடான கோடி நன்றி நாங்கள் சொல்லிக்கிறோம். இப்போ நீங்கள் மாலை போட்டிருக்கீங்களே, எப்படி கண்டினியூவாக மாலை போட்டே இருப்பீங்களா இல்லை mantralayam போயிட்டு வந்துட்டு?
நான் போட்டேன்னா நாலு மாதம் இல்லை ஆறு மாதம் போடுவேன், இல்லை பதினோரு மாதம் அப்படி இருப்பேன்.
ஆ ம்
ஆ
போடுவீங்க. மறுபடியும் போயிட்டு வந்துட்டு
போயிட்டு வந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு மா இப்போ ஃபஸ்ட்டு வீட்டு வாசல்லாம் இல்லாத போது அங்கேயே கழட்டிடுவோம் மாலை.
சரி.
கழட்டிட்டு திருப்பியும் ஒரு ஒரு மாதம் கேப் விட்டு திருப்பியும் போடுவேன்.
ம்
போட்டோன்னா நாலு மாதம் ஆறு மாதம் கரெக்டாக இருப்பேன்.
ஆறு மாதம் ஆகிடும்
நம்மளுக்குள்ளே ஒன்றும் இல்லை, அவர் இருக்கிறாரு அப்படின்ட்டு எப்போ நார்மலாக இருக்கும்போது எப்படி இருக்கிறீங்களோ அந்த உடம்பு முடியாத போது அந்த நார்மல் எடுத்துன்னு வாங்களேன், நோய் பறந்து போகுது.
இருக்கிற அவர் பார்த்துக்கார். உண்மை உண்மை கண்டிப்பாக.
ஏன் அந்த டைமுக்கு நோய் எதனா வந்துச்சுன்னா ஐயோ வலிக்குதேன்னு புச்சின்னு உக்காடுறீங்க. ஒன்றும் இல்லை, எழுந்துரு அப்படின்னு உனக்குள்ள நீ பேசிக்கின்னு அவரை வேண்டிக்கின்னு போங்க. எல்லா கடவுளும் ஒன்று தான், ஆத்மான்றது ஒன்று தான்.
இல்லை உண்மைதான். ம்
வானம் பூமி நட்சத்திரம் எல்லாமே எல்லா கடவுளும் எல்லா மக்களாக பார்த்து பிரிக்கப்பட்டது தான். நம்ம ஸ்ரீ ராகவேந்திராவை நம்புங்க, அவர் வழிபடுங்க, உங்கள் நம்பிக்கை தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. உங்களை பார்த்து நானும் நிறைய வர ஆரம்பிச்சிருக்கிறேன்.
நம்ம சுவாசிக்கிறதே காற்று தான். அதுவும்
எனக்கும் mantralayam த்துக்கு வர்றதுக்கான ஒரு உத்தரவு நீங்கள் அவர்கிட்ட சொல்லி வாங்கி கொடுங்க.
போகலாம். நான் கண்டிப்பாக
வரணும்னு ஆசையாக தான் இருக்குது. அதுக்கு உண்டான டைம் கிடைக்கல, அதுக்கு உண்டான நிதி ஒன்றும் கிடைக்கல. நான் கண்டிப்பாக வரணும், பார்க்கணுன்னு ஆசை.
நானும் இப்போ வேலை வாய்ப்பு தான் கேட்டுன்னுக்கிறேன்.
ஆமாம், கண்டிப்பாக
இப்போ கேட்டுன்னுக்கிறேன் எனக்குன்னு இப்போ நான் அவர்கிட்ட கேட்குறேன். எனக்கு நல்ல நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் இப்போ அந்த பக்கமே பார்க்க முடியலன்னு, ஒயின் ஷாப்பாண்ட ஏன் பார்க்க முடியல ராஜா, வர்றதில்ல. வேணாண்ணா, இதுதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கட்டும்.
ம்
எத்தனையோ முறை மாலை போட்டு கூட அங்கே வேலை செஞ்சேன். வேலை செஞ்சாலும் நம்மளையும் வந்து சீன்றவங்க எதனா ஒன்று பண்ணுறவங்க இருக்கிறாங்க. ஆனால் எத்தனையோ முறை அடிபட்டு அடிபட்டு வந்தாலும் நம்ம தூக்கிறதுக்கு விழுந்துட்டாலும் நம்மளை தூக்கிறதுக்கு யாரும் இல்லை, அவர் தான் என் ஸ்ரீ ராகவேந்திரா தான் தெரிஞ்சு போச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
தான் கையே நம்மளே ஊனி எழுந்தாதான் நம்ம அப்படின்னு தெரிஞ்சும் திருப்பி என்னத்துக்கு போய் அந்த அவ்வளோ பெரிய பள்ளத்தில் விழணும் அப்படின்ட்டு இந்த முறை நான் அந்த பக்கமே போகாத வேற வேலை கேட்டுனுக்கிறேன்.
கண்டிப்பாக. இல்லை
நான் mantralayam போனோம், ஒரு நைட்டு தங்குறோம், போகலாம் வாங்க.
ம் கண்டிப்பாக கூப்பிட்டு போங்க, நாங்களாம் கண்டிப்பாக வரோம்.
ரூமுலாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, புக்கிங் பண்ணி போகாதீங்க, ஜென்ரலாகவே போங்க, ஃப்ரீயாக இருக்குது ட்ரெயின்.
ம்
கஷ்டமாக போனால் தான் எது இருந்தாலும் அவர் பார்க்க முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சுவாசியாக போகிறதுக்கு நம்மனா பிக்னிக்காக போகிறோம், கஷ்டப்பட்டு அவர் போய் பார்க்கலாம்.
அந்த மகான்
நம்மளுக்கு கஷ்டம் கொடுக்க மாட்டார், புக்கிங்கே தேவையில்லை, அழகாக இட்டுன்னு போய் குழந்த மாதிரி அவர் பார்த்துட்டு வந்துடலாம். சன்னிதானம்
கண்டிப்பாக கண்டிப்பாக. அந்த மகானை பார்க்கறதுக்கு எனக்கும் ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்குது.
போகலாம். நீங்கள் கேட்டது கண்டிப்பாக கொடுப்பாரு.
அதுக்கு உண்டான நேரம் காலகட்டம் கண்டிப்பாக வரும். என்னை நீங்கள் கூப்பிட்டு போங்க.
என்ன வரும் தருவாய் பிரதி mantralaya வாசனே, என்ன வரும் தருவாய் பிரதி mantralaya வாசனே, என்னாலும் உன்னை தொட அருள்வாய் குருராஜனே. என்ன வரும் தருவாய் பிரதி mantralaya வாசனே, என்னாலும் உன்னை தொட அருள்வாய் குருராஜனே. என்ன வரும் தருவாய் பிரதி mantralaya வாசனே. கருணையின் வடிவமே, கண் கண்ட தெய்வமே, கருணையின் வடிவமே.